ஆன்மீக அன்பர்களுக்கு நல்வணக்கம். நமது ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி யூடியூப் சேனலில் இன்றைய காணொளியிலே வைகுண்ட ஏகாதசியை பற்றிய மூன்று மிக முக்கியமான செய்திகளை பற்றி காண இருக்கின்றோம். முதலில் ஒரு முக்கியமான செய்தி. சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்காக சிறப்பாக அமைந்த ஒரு அருமையான நாள். அதுபோல மகாவிஷ்ணுவுக்காக அமைந்த ஒரு நாள் என்று சொன்னால் அது ஏகாதசி திருவிழா. ஒரு மாதத்தில் இரண்டு ஏகாதசிகள் வீதம் ஒரு வருடத்தில் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வருகின்றன. ஆனாலும் இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி அல்லது மோட்ச ஏகாதசி என்று பெயர். என்ன காரணம் தெரியுமா? முரன் முரன் என்று ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களை துன்புறுத்தினான். இதனால் மகாவிஷ்ணுவானவர் முரனோடு போர் செய்து அவனை வதம் செய்ய ஆரம்பித்தார். பல நூறாண்டுகள் அவனோடு போர் செய்தாலும் முரனை வதம் செய்ய முடியவில்லை. ஆகவே களைத்து போன மகாவிஷ்ணுவானவர் இமயமலைச்சாரலிலே பத்ரிகாசிரமம் என்கிற ஒரு பகுதியின் அருகே இருக்கின்ற சிம்ஹாகி என்ற குகையிலே ஓய்வெடுக்க செல்லுகிறார். அவரை பின்தொடர்ந்து வந்த வந்த முரன் அவரை கொலை செய்ய முயற்சிக்கிறான். அந்த நேரத்தில் அவரது உடம்பிலிருந்து எழுந்த மகா சக்தியானது ஒன்று திரண்டு ஒரு பெண் உருக்கொண்டு அந்த முரணை தனது கண்களாலேயே பார்த்து பொசுக்கி அவனை சாம்பலாக்குகிறார். இதையறிந்த மகாவிஷ்ணுவானவர் அவளுக்கு ஒரு பெயர் சூட்டுகிறார். அதுதான் ஏகாதசி என்கிற பெயர். பெயரை சூட்டிவிட்டு அவள் வேண்டிய வரத்தினையும் தருகிறார். என்ன வரம் வேண்டினாள்? பிரபுவே, இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியிலே முழுமையாக விரதம் இருந்து இரவு கண் விழித்து மறுநாள் பகலில் தூங்காமல் பாரணை செய்து தங்களை வழிபடுபவர்களுக்கு நீங்கள் பரமபதம் அளிக்க வேண்டும், வைகுந்த பதவியை அளிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். மகாவிஷ்ணுவானவரும் சில வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையிலே அந்த வரத்தை அவளுக்கு தருகிறார். சரி, இதனால்தான் இது மோட்ச ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இது வெறும் கட்டுக்கதை அல்ல. நமது திருமழிசை ஆழ்வார் அவர்கள் திருச்சந்த விருத்தத்திலே அந்த பா ஒரு பாசுரம் பாடுகிறார். அதாவது கடுங்கவந்தன் வக்கரன் கரன் முரண் சிரம் அவை இடந்து கூறு செய்த பல் படை தடக்கை மாயனே. கரம் முரண் சிரம் அவை இடந்து கூறு செய்த என்று அந்த முரணை பற்றி அங்கே குறிப்பிடுகிறார். ஆழ்வார்கள் பொய் சொல்வார்களா? ஆகவே இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி என்று பெயர். இரண்டாவது முக்கியமான செய்தி, நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று வர்ணிக்கப்படுவதுமான ஸ்ரீரங்கத்திலே விடிய இந்த பரமபத வாசல் திறக்கக்கூடிய நேரத்தில் என்ன நிகழ்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு முன்பாக அந்த பரமபத வாசல் கதவுகளுக்கு பின்னால் கோயில் உள்ளே என்ன நிகழ்கிறது என்பது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. நாம் எல்லோரும் இதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். என்ன நடக்கிறது? ஒரு நான்கு குறிப்புகள் தருகிறேன். ஸ்ரீரங்கத்திலே உற்சவருக்கு நம்பெருமாள் என்று பெயர். அவர் ஒரு நான்கு குறிப்புகளை தருகிறார். ஒன்று, அவர் தனது திருமேனியை ஒரு போர்வையால் போர்த்தி இருப்பார். போர்த்தி கொண்டு அந்த மூலவர் சன்னதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாலுகால் மண்டபத்திலே காட்சி தந்து அந்த போர்வையை எடுத்து பூமியிலே விட்டு விடுவார். இது ஒன்று. இரண்டாவது, நம்பெருமாளானவர் அந்த ஏகாதசி திருச்சுற்று என்கிற ஒரு பெரிய பாதையை சுற்றி வருவார். இது இரண்டு. மூன்றாவது, மூலவர் சன்னதிக்கு பின்னாலே ஒரு கோடை கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலிருந்து புனித நீரை எடுத்து வந்து ஆச்சாரிய பெருமக்கள் நம்பெருமாளின் திருப்பாதங்களை அபிஷேகம் செய்வார்கள். அவர் அலங்காரத்தில் இருப்பதால் முழுவதுமாக அபிஷேகம் செய்யப்பட்டது என்று பாவனை. நான்காவது, அந்த அபிஷேகத்துக்கு பிறகு நம்பெருமானவர் நம்பெருமாளானவர் திவ்ய அலங்காரத்துடன் பிரகாசமாக வெளியே வந்து இந்த பரமபத வாசல் கதவருகே நிற்பார். ஆக நான்கு குறிப்புகள் தந்திருக்கிறேன். இது எதை குறிக்கிறது? நம்பெருமாளானவர் நம்மை பார்த்து ஒன்று சொல்லுகிறார். என்ன? ஏ மனிதனே, கொடுமையான பாவங்களை நீ செய்துவிட்டு இந்த ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள் என்று இந்த பரமபத வாசல் வழியே உள்ளே வந்து என்னை தரிசித்து விட்டால் உனக்கு பரமபதம் என்கிற வைகுந்தம் உடனடியாக கிடைத்து விடுமா என்ன? ஒரு நான்கு நிலைகளை நீ தாண்டி வர வேண்டும், புரிந்து கொள் என்று நான்கு குறிப்புகளை தருகிறார். ஒன்று, பரமாத்மாவாகிய நான் இந்த போர்வை என்கிற இந்த உடலை பூமியிலே விட்டு விடுகிறேன். அதுபோல உன்னுடைய அந்திய காலத்திலே, அந்திம காலத்திலே உன்னுடைய உடலை விட் பூமியிலே விட்டுவிட்டு உன்னுடைய ஆத்மா, ஜீவாத்மாவானது, உன்னுடைய ஆன்மாவானது வெளியே வெளியே வருகிறது. இது ஒன்று. இரண்டாவது, நான் ஒரு ஏகாதசி திருச்சுற்று வருகிறேனே, அதுபோல உன்னுடைய ஆன்மாவும் ஒரு நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த பயணத்திற்கு அர்ச்சிராகதி மார்க்கம் என்று பெயர். அந்த பயண வழிக்கு அர்ச்சிராகதி மார்க்கம் என்று பெயர். இது மிக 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 முக்கியமான குறிப்பு, கவனித்துக்கொள். இந்த அர்ச்சிராகதி மார்க்கம் என்பது ஒரு நீண்ட பயணம். இதிலே பயணம் செய்வது என்பது ஆன்மா லேசாக இருந்தால் மட்டுமே இலகுவாக இருக்கும். ஆன்மா கனமாக இருந்தால் பயணம் செய்ய இயலாது. அது என்ன லேசான ஆன்மா, கனமான ஆன்மா? லேசான ஆன்மா என்பது புண்ணியம் செய்த ஆன்மா.
கனமான ஆன்மா என்பது பாவங் மூட்டைகளை சுமந்த ஆன்மா. ஆகவே நீ நிறைய புண்ணியம் செய். இந்த அர்ச்சிராகதி மார்க்கம் வழியாக இலகுவாக பரமபதத்தை நோக்கி வரலாம். உன்னுடைய பாவ மூட்டை அதிகரிக்க அதிகரிக்க உன்னுடைய ஆன்மாவும் கனமாகும். இந்த அர்ச்சிராகதி மார்க்கம் வழியாக உன்னால் பயணம் செய்ய இயலாது, நடுவழியிலேயே நீ படுத்து விடுவாய். ஆகவே புண்ணியம் செய். இது இரண்டாவது குறிப்பு. மூன்றாவது, கோடை கிணறில் இருந்து புனித நீரை எடுத்து வந்து எனக்கு அபிஷேகம் செய்தார்களே, அதுபோல உன்னுடைய ஆன்மாவானது பரமபதத்துக்கு அருகே இருக்கக்கூடிய விரஜா நதி, விரஜா நதி என்கிற நதியிலே புனித நீராட வேண்டும். அப்படி நீராடினால்தான் உன்னுடைய ஆன்மா பரிசுத்தமாகும், நீ ஒளி பிழம்பாவாய். நான்காவது, அப்படி அபிஷேகம் செய்யப்பட்ட பிறகு நான் சகல அலங்காரங்களுடன் பிரகாசமாக வெளியில் வந்து பரமபத வாசலுக்கு அருகே வருகிறேனே, அதே போலத்தான் உன்னுடைய ஆன்மாவும் ஜீவம் ஜீவ ஒளி பெற்று ஒரு அற்புதமான ஆன்மாவாக, பரிசுத்த ஆன்மாவாக வைகுந்தத்தின் வாசலிலே வந்து நிற்க முடியும். இந்த நான்கு குறிப்புகளையும் தெரிந்து கொண்டு புண்ணியம் செய். இதைத்தான் நம்பெருமாள் இந்த பரமபத வாசல் திறக்கப்படுவதற்கு முன்பாக செய்து காண்பிக்கிறார். இப்போது நம்பெருமாளானவர் பரமபத வாசலுக்கு அருகே வந்து நிற்கிறார். எப்படி இருக்கிறார்? பட்டு பீதாம்பரம் அணிந்து, ரத்தின அங்கி அணிந்து, பாண்டியன் கொண்டை ஏற்று, முத்து மாலை அணிந்து, வைர பதக்கம் அணிந்து, வைர அபயஹஸ்தத்துடன், வைர தோட்டுடன் பளபளபளவென்று மிகவும் அற்புதமாக ஜொலிக்கிறார். அற்புதமாக இருக்கிறார், பேரழகுடன் இருக்கிறார். இப்போது பரமபத வாசல் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வெளியிலே நம் ஆழ்வார் பெருமக்கள் நிற்கிறார்கள். நம்மாழ்வார் இருக்கிறார், திருமங்கை ஆழ்வார் இருக்கிறார், நாதமுனிகள், ராமானுஜர் போன்ற மகான்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களோடு கூட பக்தகோடி பெருமக்களாகிய நாமும் நின்று சேவிக்கிறோம். அந்த பேரழகை பார்க்கிறோம். நம்பெருமாளின் பேரழகை பிரமாதமாக ஜொலிக்கக்கூடிய அந்த அழகை பார்த்து பார்த்து நம்மை அறியாமலேயே இரண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட்டு ரெங்கா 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 என்று சொல்லி அவரை வழிபடுகிறோம். பக்தி பரவசத்தை திளைக்கிறோம். அந்த பக்தி பரவசம், அந்த பேரானந்தம், அதுதான் பேரின்பம், அதுதான் மோட்சம், அதுதான் முக்தி. இந்த இடத்திலே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். நாம் பல வேண்டுதல்களோடு அங்கு போய் சென்று நின்று கொண்டிருப்போம். பகவானே, எனது மகனுக்கு திருமணமாக வேண்டும், எனது மகளுக்கு சுகப்பிரசவம் ஆக வேண்டும், என்னுடைய ஆத்துக்காரிக்கு தலைமுடி கொட்டுது, அது நீளமாக வளரணும், நீ தான் பார்த்து ஏதாவது அருள் புரியணும், நான் பேங்க்கில் நகை அடமானம் வச்சு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறேன், கவர்மெண்ட் எப்படியாவது அதை வட்டியும் அசலையும் தள்ளுபடி பண்ணிட்டு பேங்க் மேனேஜர் நகையை கொண்டு வந்து என் வீட்டில் கொடுக்கணும், நீ தான் கருணை புரியணும், இப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்று உருவேற்றி கொண்டிருப்போம். ஆனால் அங்கே நம்பெருமாளுடைய அழகை பார்த்த உடனேயே நாம் எல்லாவற்றையும் மறந்து விடுவோம். வீடு மறந்துவிடும், வாசல் மறந்துவிடும், தொழில் மறந்துவிடும், இந்த உலகம் மறந்துவிடும், ஏன் நாம் நம்மையே மறந்து விடுவோம். நமக்கு நினைவில் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று ரெங்கா ரெங்கா என்கிற ஒரு வார்த்தை தான், அந்த பகவான் தான். ஆகவே பகவத் தியானத்திலே எப்பொழுதும் நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பரமபத வாசல் திறந்து பகவான் வெளியில் வரக்கூடிய அந்த நிகழ்ச்சி நமக்கு நினைவூட்டுகிறது. இப்பொழுது மூன்றாவது செய்தி. மார்கழி மாதத்திலே இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா மட்டும்தான் பெருமாளுக்கு செய்யக்கூடிய திருவிழாவா? அல்ல, இது ஒரு இருபத்தோரு நாள் திருவிழா. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பாக ஒரு பத்து நாள், அதாவது அமாவாசை பிரதமையிலிருந்து தசமி திதி வரையிலே பத்து நாள், அதற்கு பகல் பத்து என்று பெயர். இந்த பகல் பத்து நாட்களிலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருந்து முதல் ஆயிரம் திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் போன்ற பாசுரங்களெல்லாம் இசைக்கப்படும். பெரிய திருமொழி இசைக்கப்படுவதால் இந்த பகல் பத்துக்கு பத்து நாட்களுக்கு அந்த உற்சவத்திற்கு திருமொழி திருவிழா என்று பெயர். அதுபோல ஏகாதசியிலிருந்து அடுத்த பத்து நாட்கள், அதாவது பௌர்ணமி பஞ்சமி வரை உள்ள பத்து நாட்களுக்கு ரா பத்து என்று பெயர். அப்போது நம்மாழ்வாரின் திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்கள் இசைக்கப்படும். ஆகையால் இந்த ராப்பத்து உற்சவத்திற்கு திருவாய்மொழி திருவிழா என்று பெயர். இருபது நாள் ஆச்சா? அடுத்தது மறுநாள் இருபத்தி ஓராவது நாள் மீதமுள்ள ஆழ்வார்களின் பாசுரங்கள் எல்லாம் ஒன்றாக இசைக்கப்படும். அதற்கு இயற்பா என்று பெயர். ஆக இந்த இருபத்தோரு நாள் திருவிழாவுக்கும் அத்தியன உற்சவம் என்று பெயர். அத்தியன உற்சவம். அத்தியன உற்சவம் என்றால் என்ன? அயனம் என்றால் பாதை. ராமாயணம் அப்படின்னா ராமன் காட்டிய பாதை, ராமன் சென்ற வழி. ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரிக்கிறார்கள். ஒன்று உத்தராயணம், அதாவது தை மாதம் முதல் தேதியிலிருந்து ஆனி மாதம் கடைசி வரை. இந்த ஆறு மாதத்துக்கு உத்தராயணம் என்று பெயர். சூரியன் வடக்கு திசையிலே பயணிப்பான். இரண்டாவது தட்சிணாயனம், இது ஆடி முதல் தேதியிலிருந்து மார்கழி கடைசி வரை சூரியன் தெற்கு திசையிலே பயணிப்பான். சரி, இந்த ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கும் கடவுளர்களுக்கும் ஒரு நாள். இந்த முதல் ஆறு மாதம் உத்தராயணம் இருக்கிறதே, அது காலை பொழுது அரை நாள். அடுத்த ஆறு மாதம் தட்சிணாயனம் இருக்கிறதே, அது இரவு பொழுது அரை நாள். சரி, இப்போ நாம மார்கழி மாதத்திலே தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் இதையெல்லாம் நாம் ஓதுகிறோமே, ஏன் தை மாதத்துக்கு முதல் வருகின்ற அந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம். அந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்திலே அவர்கள் விழித்திருந்து அவர்களுடைய பக்த கோடி ஜனங்களாகிய நாமெல்லாம் என்னென்னவெல்லாம் சொல்லி துதி பாடுகிறோம் என்பதை கேட்டு கேட்டு செவி குளிர கேட்டு மகிழ்வார்கள். அந்த ஆனந்தத்திலே அவர்கள் நமது ஆன்மா குளிரும்படியாக, நமது மனம் குளிரும்படியாக, நமது வாழ்க்கை சிறக்கும்படியாக ஆசீர்வாதம் செய்வார்கள். அதனால்தான் மார்கழி மாதத்திலே, அதாவது தேவர்களின் பிரம்ம முகூர்த்தத்திலே இது போன்ற பாசுரங்களையும் தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை இதையெல்லாம் ஓத வேண்டும் என்று பெரியோர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். இப்படி பிரபந்தத்தின் பாசுரங்களையெல்லாம் அங்கே ஆச்சாரியர்கள் ஓதுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு அரையர்கள் என்று பெயர். அவர்கள் முத்தமிழாக இதை செய்வார்கள். அதாவது இயலாக உரைநடையாக பாடு பேசுவார்கள், இசையுடன் கூடிய பாடலாக பாடுவார்கள், மேளதாளத்துடன் ஆடி நாடகமும் ஆடுவார்கள். இதற்கு அரையர் சேவை என்று பெயர். இது ஸ்ரீரங்கத்தில் நடக்கும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடக்கும், ஆழ்வார் திருநகரியிலும் நடக்கும். இந்த அரையர் சேவையை பார்ப்பது என்பது ஒரு கண்கொள்ளா காட்சி.
ஏன்னா நம்ம பெருமாள் கோவில்ல பகல் பத்து ஆரம்பிச்சிடுத்து.
என்னடே பத்து ஆரம்பிச்சு விட்டா?
பத்தும் இல்ல பதினொன்னும் இல்ல, பகல் பத்து உற்சவம் ஆரம்பிச்சிடுத்து.
ஆ சரி,
கோயிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரேன். நீங்க சமத்தா ஆத்திலே இருங்கோ, ஊர் சுத்த கிளம்பிடாதேல்.
ஆத்திலே இருக்கேன். நேக்கு டிஃபன்
ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்கு, எடுத்து தோசை வார்த்துக்கோங்க. நேக்கு ரெண்டு தோசை வார்த்து வச்சிருங்கோ. நான் பசியோட வருவேன், வந்த பிறகு மாவை கிண்டாதேல்.
பார்த்தேளா? இப்படி தான் நாம் கோவிலுக்கு போய் தான் பெருமாளை சேவிக்கணும், அந்த சேவையை செய்யணும்னு அர்த்தமே இல்லை. இந்த மாதிரி பக்தாளுக்கு சேவை பண்ணாலே கோவிலுக்கு போன புண்ணியம் தானாக வந்துடும். ஆகவே அன்பர்களே, நாம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது, அதாவது வைகுண்ட ஏகாதசி திருநாள் அன்றைக்காவது திருக்கோயிலுக்கு சென்று பெருமாளின் பனிரெண்டு துவாதச நாமங்களை சொல்லி வழிபடுவோம். அவை என்ன? ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ மாதவாய நமக, ஓம் ஸ்ரீ கோவிந்தாய நமக, ஓம் ஸ்ரீ விஷ்ணவே நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ திரிவிக்ரமாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீ ஹிருஷிகேசாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ தாமோதராய நமக. இவ்வாறாக வழிபட்டு நமது ஆன்மாவானது மோட்சத்துக்கு செல்வதற்கான வகை வழிவகைகளை தேடுவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.